அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய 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 நம.
சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே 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 நம.
ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக மகாதேசிகாய நம.
ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக மகாதேசிகாய நம.
ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக மகாதேசிகாய நம.
ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக மகாதேசிகாய நம.
ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக மகாதேசிகாய நம.
ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக மகாதேசிகாய நம.
ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு.
திருவடிஞானம் சிவமாக்குவிக்கும். திருவடிஞானம் சிவலோகம் சேர்க்கும். திருவடிஞானம் சிறைமலம் மீட்கும். திருவடி ஞானமே தின் சித்தி முத்தியே. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அசுவினி தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி. ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி. ஓம் அலமா பிரபு திருவடிகள் போற்றி. ஓம் அழகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி. ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி. ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் கணபதி தாசர் திருவடிகள் போற்றி. ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி. ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் கல்லுளி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி. ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி. ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி. ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி. ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி. ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் குருராஜர் திருவடிகள் போற்றி. ஓம் குறும்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி. ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி. ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி. ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சுகபிரம்மர் திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சூர்யானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சூலமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சொரூபானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் ஜமதக்கனி திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஞானசித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் டமரானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி. ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திரிகோண சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி. ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி. ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி. ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி. ஓம் நண்டி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி. ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி. ஓம் பரத்துவாசர் திருவடிகள் போற்றி. ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் பிடிநாகீசர் திருவடிகள் போற்றி. ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் பீர் முகமது திருவடிகள் போற்றி. ஓம் புன்னாக்கீசர் திருவடிகள் போற்றி. ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி. ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி.
ஓம் போக மகாரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் மச்சமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி. ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி. ஓம் மாலாங்கன் திருவடிகள் போற்றி. ஓம் மிருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் மௌன சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் யாக்கோபு திருவடிகள் போற்றி. ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வரத ரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வர ரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வராகிமிகி திருவடிகள் போற்றி. ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி. ஓம் விஸ்வாமித்ர திருவடிகள் போற்றி. ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி. ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் எண்ணிலா கோடி சித்த ரிஷிகணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகாதேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகாதேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகாதேசிகாய நம. காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. அன்பர்கள் அனைவரும் தங்களது வேண்டுகோளை ஆசான் மலரடியில் மானசீகமாக சமர்ப்பிக்க அன்போடு வேண்டுகிறோம். ஓம் அகத்தீசாய நம. அன்பர்கள் கவனத்திற்கு, இன்று வியாழக்கிழமை. ஆகவே காலை 10 மணிக்கு வழக்கம் போல வியாழக்கிழமை பூஜை நடைபெறும். அனைத்து அன்பரும் கலந்து கொண்டு சித்தர்கள் ஆசியும் குருநாதர் ஆசியும் மகான் சுப்பிரமணியர் ஆசியும் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வாழ்கவே வாழ்க என்னந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம், வாழ்கவே வாழ்க மெய்ஞான தவன்தாள், வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. குருவே சரணம், குருவே துணை, சத்தியமே அகத்தியம், அகத்தியமே ஜெயம். முருகா.
ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் திருவடிகளே போற்றி. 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 ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் திருவடிகளே
சாக்லேட் நிறைய எடுக்கணும், நீங்கள் கூட ரெக்கார்ட் பண்ணுங்க.
ஓம் ஆறுமுக அரங்க மகா
சாக்லேட் நிறைய எடுக்கணும், நீங்கள் கூட ரெக்கார்ட் பண்ணுங்க. அதான் நீங்கள் ஆஃப் பண்ணி போய் சாக்லேட் எடுக்கணும்.